அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரம்பூர் சிவபெருமானுக்குரிய ஆவணி மாத பிரதோஷ சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவபெருமானுக்குரிய விரதங்களுள் மிகவும் விசேஷமானதுதான் பிரதோஷகால விரதம். தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள் இருக்கிறது. பிரதோஷம் என்றால் குற்றமற்றது என்றும் பொருள் தருமாகும். மாலை, அதாவது மாலை நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ காலமாகும். இதை சந்தியா காலம் என்றும் அழைப்பார்கள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை எனும் இரண்டு காலங்களிலும் திரியோதசி திதி வருகிறது. இதனையே பிரதோஷ தினமாகவே பார்க்கிறார்கள். இந்த வேளையில்தான் பாரம்பொருள் சிவபெருமானை வழிபாடு செய்வதே இந்த பிரதோஷ விரதத்தின் சக்தி வாய்ந்த நோக்கமாகும். பிரதோஷ காலத்தில் பாரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவதால் நம்முடைய முப்பிறவி குற்றங்கள் சகல தோஷங்கள் நீங்கி நலம் கிடைக்கிறது. பாவம் விலகி கண்டிப்பாக புண்ணியம் சேர்கிறது. அதிலும் வறுமை கண்டிப்பாக அகலும். யம பயம், மரண பயம் மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மகப்பேறு பெறுவர். பிறவியை ஒழித்து முக்தி பேற்றினை அடைவர். கல்வியினை மேன்மை பெறுவர். முக்கியமாக ஏழையாய் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஆன்மீகத்தில் இந்த இடத்தில் இருந்து ஆர்வப்பட்டால் முக்கியமாக மாபெரும் பண வசதியை பெறலாம். பிரதோஷ வேளையில் அனைத்து தேவர்களும், அதாவது தேவர்கள் முனிவர்கள் சிவாலயத்தில் ஒன்று சேருவதால் பிரதோஷ வழிபாடு அனைத்தும் கடவுள்களையும் ஒன்றாக வழிபட்ட புண்ணிய பலன்களை பெறுகிறார்கள். நந்தீஸ்வரர் அவதரித்த தலம்தான் திருவையாறு. இது தஞ்சையில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அரியலூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள பாடல் பெற்ற தலமான ஐயராரப்பர் கோவிலில் இறைவன் தேவார ஆசிரியர்கள் ஒருவராக அப்பருக்கு கைலையில் காட்சி காட்சி அருளியதால் தென் கைலாயம் என போற்றப்படுகிறது. இந்த கோவிலில்தான் சிவபெருமான் நந்திக்கு நந்தீஸ்வரர் பட்டம் அளித்திருக்கிறார். அடுத்ததாக தனக்கு சமமான அதிகாரத்தையும் சிவகணங்களில் தலைமை பதவியையும் முதல் குருநாதர் என தகுதியினையும் அளிக்கிறது. ஆகவே இந்த தலத்தில் பிரதோஷ விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் பிரதோஷம் பார்வை பார்ப்பவர்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைப்பதாக ஐதீகம். அதிலும் இந்த வளர்பிறை ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த பிரதோஷமானது மாபெரும் பிரதோஷமாக இருக்கிறது. இந்த காலத்தில் கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவதால் அனைத்து விதமான கண்டிப்பாக அனைத்து விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு ஒளிந்தே தீரும்.
முன்னொரு காலத்தில் மரணமில்லாத வாழ்வை தரும் தேவாமிர்தத்தை பெறுதல் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் ஒன்றிணைந்து முக்கியமாக விஷ்ணு பெருமானிடம் கேட்டபோது அதற்கு ஆழகால விஷத்தில் இரு மூழ்கி இருக்கும் அமிர்தத்தை நீங்கள் பெற வேண்டுமென பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் கூறுகிறார். அதற்கு நானும் உதவுகிறேன் எனவும் கூறுகிறார். அசுரர்களும் தேவர்களும் ஒருங்கிணைந்து திருப்பாற்கடலை கடைந்தார்கள். வாசுகி என்ற பாம்பை கயிறாக பயன்படுத்தினார்கள். மந்திர மலையை மத்தாக பயன்படுத்தினார்கள். வாசுகி பாம்பின் தலைப்பக்கம் அசுரர்களும் வால் பக்கம் அதாவது வால் பக்கம் தேவர்களும் நின்று அந்த மலையை கயிறாக பிடித்து அந்த மலையானதை சுற்றி அதனை இழுத்து கொண்டு இருந்தார்கள். அந்த வாசுகி பாம்பானது இழுக்கும் போது வலி தாங்க முடியாமல் விஷத்தை உமிழ்ந்தது. அங்கே ஆழம் அதாவது விஷத்தை முழுங்கிய போது கடலில் ஆழ்கனவே நஞ்சு தோன்றிக் கொண்டிருந்தது. இரண்டும் ஒன்று சேர்ந்து ஆழகால விஷமாக தோன்றியது. அனைவரும் அஞ்சி நடுங்கும் அளவில் பாற்கடலில் ஆழகால விஷமாக உருப்பெற்று தோன்றி அது அனைவரையும் எரித்து துன்புறுத்தியது. இதனால் அஞ்சி ஓடிய தேவர்கள் அனைவரும் பயந்து கொண்டு இருந்தார்கள். அப்போது மந்திர மலையானது உருவி கொண்டு கடலில் விழ அப்போது கூர்ம அவதாரம் அதாவது ஆமை அவதாரம் எடுத்துக்கொண்டு மலை அடிவில் நிறுத்தி அந்த மலைக்கு கடைய ஏதுவாக தனது முதுகில் சுமந்து கொண்டார் விஷ்ணு பெருமான் அவர்கள். அப்பொழுது அந்த ஆழகால விஷம் தோண்டிய போது அனைவர்களும் தேவா தேவா மகாதேவா என முதலாவதாக திருமாலை தாக்கிய போது அனைவரும் அஞ்சினார்கள். அப்பொழுதுதான் மகாதேவா என அனைவரும் சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். கருணை குன்றே காத்தருள வேண்டும் என்று ஓலமிட்ட வண்ணம் இடமாகவும் வளமாகவும் இடமாகவும் சிவன் சன்னதியில் ஓடி சிவனை தஞ்சமடைந்தார்கள். தேவர்களின் துர்போக எண்ணிய அதாவது துயரை போக்க எண்ணிய சிவபெருமான் அவர்கள் சுந்தரரை அனுப்பி அந்த கொடிய ஆழகால விஷத்தை கொண்டு வர சொன்னார். அவர் கொடிய விஷத்தை நாவல் பழம் போல உருட்டி கொண்டு வந்து பரம சிவபெருமானிடம் தந்துகிறார். அந்த நஞ்சினை அவர் அமுதம் போல சாப்பிட்டார். அந்த விஷம் சிவபெருமான் உடலுக்குள் சென்றால் அகில உலகமே அழிந்துவிடும். அதனால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்திலேயே நிறுத்தி கொண்டார். இதனால் நீங்கள் நீலகண்டன் என பெயர் பெற்றார். சிலர் உமாதேவி அவர்கள் சிவபெருமானுடைய கழுத்தை இறுக்க பிடித்ததால் அந்த விஷமானது கழுத்திலேயே நின்றுவிட்டது எனவும் கூறுகிறார்கள். தேவர்கள் சிவபெருமானின் அனுமதியுடன் மீண்டும் பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் தோன்றியது. அதனை உண்டு ஆனந்த தாண்டவம் ஆடினர். அமிர்தம் அதாவது அமிர்தம் உண்ட தேவர்கள் வேண்டுதலுக்கிணங்க சிவபெருமான் அவர்கள் திருநடனம் புரிய முன் வந்தார். முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுடைய அங்கே சிவபெருமானுடன் பிரசாதம் கொடுப்பார்கள். பிரதோஷ வேளையில் அந்த பிரசாதத்தை உண்டு நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும். முக்கியமாக பிரதோஷ நேரத்தில் இந்த நாட்களில் கண்டிப்பாக விரதம் இருந்து இன்று உண்ணாமலும், அதாவது உண்ணாமல் விரதம் இருந்து நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தில் அந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவ சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். இன்றைய நாட்களில் மற்ற எந்த ஆலயத்திற்கும் கண்டிப்பாக செல்லக்கூடாது. பரம்பொருள் சிவபெருமான் ஆலயத்திற்கு மட்டுமே அனைவரும் செல்ல வேண்டும். அதிலும் மிக முக்கியமான ஆவணி மாத பிரதோஷமாக இருக்கிறது. இந்த மாதத்தில்தான் பரம்பொருள் விநாயகர் அவதரித்தார். முக்கியமான ஆன்மீக நிகழ்வு அதிகமாக நடைபெற்ற மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் வருகின்ற இந்த வளர்பிறை பௌர்ணமியானது மாபெரும் சக்தி படைத்தது. எவருக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ பரம்பொருள் சிவபெருமான் ஆலயத்திற்கு கட்டாயம் சென்று அவருடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள் என இந்த இடத்தில் நாங்கள் கூறுகிறோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.